சராசரியான பங்கரையான தோற்றத்திலும் வந்து நிற்பார்கள். அவர்களிலும் விலாயத்துண்டு, அவர்களிலும் வலிமார்கள் உண்டு. ஷம்ஸ் தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த தோற்றத்தில் தான் வந்தாங்க. ரூமி நாயகத்தினுடைய வாகனத்தினுடைய கடிவாளத்தை பிடித்து கொண்டு கேட்டாங்க, ஞானத்தில் சிறந்தவர்கள் யார்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா அல்லது அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களா? ஞானத்தில் யார் சிறந்தவர்கள்? கேள்வியே தவறாக தெரியவில்லை நமக்கு. இது என்ன கேள்வி? திகைத்து போய் நிற்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா என்று ஒப்பிட்டு கேள்வி கேட்பதற்கு எப்படி என்ன தைரியம் வரும்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ரூமி நாயகம் சொல்றாங்க. அப்படியானால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவினுடைய அந்த கருந்திரையை கைகளில் பிடித்து கொண்டு, யா அல்லாஹ், உன்னை நான் இன்னும் அறிய வேண்டிய விதத்தில் அறியவில்லையே, இன்னும் உன்னை நான் அறிந்து முடியவில்லையே என்று சொன்னார்களே, அறிகிற விஷயத்தில் என்னுடைய கோப்பை முழுமை பெறவில்லை என்று சொன்னார்களே. ஆனால் அபூ யஸீதுல் பிஸ்தாமி நாயகம், யா அல்லாஹ், உன்னை அறிகிற விஷயத்தில் என் கோப்பை நிறைந்து போய்விட்டது என்றார்களே, எப்படி நாயகத்தின் கோப்பை நிறையவில்லை, அபூ யஸீதுல் பிஸ்தாமி நாயகத்தின் கோப்பை எப்படி நிறைந்தது? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? திகைத்து போய் நிற்கிறார்கள். கிதாபுகள் நமக்கு துணை புரியுமா? நாம் பார்த்த நூல்கள் துணை புரியுமா? அதனாலே தான் கல்வியை இரண்டாக பிரித்து இல்முல் வஹ்பி, இல்முல் கஸ்பி என்று சொல்கிறார்கள். கடைசி காலத்தில் இந்த நூல்கள் நமக்கு துணைக்கு வராது. அப்படி வரும் என்று இருந்தால் அல்லாமா ஃபக்ருத்தீன் ராசி நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மரண வேளையில் ஷைத்தான் வந்து அவர்களுக்கு வைத்த அந்த சோதனையில் இந்த நூல்கள் துணைக்கு வரவில்லை. துணைக்கு வந்தது யார்? எங்கோ ஒரு இடத்தில் உதவி செய்து கொண்டிருக்கிற சையதுனா முஹியுத்தீன் இப்னுல் அரபி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபக்ருத்தீன் ராசி நாயகம் சக்கராத்தில் ஷைத்தானோடு போட்டி, அல்லாஹ் ஒருவன் என்பதற்கு 1000 ஆதாரங்கள் ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி உடைந்து போய்விடுகிறது. ஒன்றே ஒன்று இருக்கிறது, அதை சொல்லி ஷைத்தான் உடைத்து விட்டால் ஈமான் பறி போய்விடும். என்ன செய்வது? அப்போதுதான் நினைக்கிறாங்க, யா ஷேஹி, ஒரு மஸ்ஜிதினுடைய ஹவுதில் உதவி செய்து கொண்டிருக்கிற போது தண்ணீர் விரல்களை தெளித்து தெளித்து சூரத்துல் இஹ்லாஸை ஓதுங்கள் என்கிறார்கள். சூரத்துல் இஹ்லாஸ் ஓதிவிட்டு ஈமான் சலாமத்தோடு இஸ்லாமிய சமூகத்தினுடைய மாபெரும் அறிஞர் தப்சீருல் கபீர், தப்சீர் ராசி போன்றவர்களை எழுதிய அல்லாமா ஃபக்ருத்தீன் ராசி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு ஈமான் சலாமத்தோடு மரணிப்பதற்கு ஒரு காமிலான ஷேഖினுடைய உதவி காரணமாக இருந்தது. இந்த நூல்கள் எல்லாமா கடைசி நேரத்தில் நமக்கு உதவிக்கு வரும். ரூமி நாயகம் திகைத்து போய் நிற்கிறாங்க, என்ன காரணம் தெரியலையே, என்ன விஷயம் தெரியவில்லையே. அப்போது ஷம்ஸ் தப்ரேஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, வேறொன்றும் இல்லை, வேறொன்றும் இல்லை, அவர்களின் கோப்பையின் அளவை பொறுத்தது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரிவான கோப்பை, அலம் நஷ்ரஹ லக்க சத்ரக், அல்லாஹ் சொல்கிறான் உங்களுடைய இதயத்தை நாம் விரிவாக்கி வைக்கவில்லையா என்று கேட்கிறான். செய்தனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி, இறைவா என் இதயத்தை விரிவுபடுத்து என்று கேட்டார்கள். அல்லாஹ் அவனே கேட்டான், உங்க இதயத்தை நான் விரிவுபடுத்தவில்லையா என்று கேட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கேட்டு கொடுத்ததை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விட்டு இறைவன் கேட்கிறான், நான் விரிவாக்கி வைக்கவில்லையா? எனவே அது விரிந்து கொண்டிருக்கிறது. அது ஞானத்தினுடைய பெட்டகம். அல்லாமா ஷம்ஸ் தப்ரீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னபோது, இதுகாலம் தான் கற்றிருக்கிற இந்த கல்விகள் அல்ல இதன் என்ற ஒரு வெற்றிடம் தன் உள்ளத்தில் தென்பட்டது.